Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். உங்கள எல்லாருக்குமே தெரியும், ஒரு லோன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா கிரெடிட் என்கொயரி அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு லோன் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கிரெடிட் என்கொயரி எப்படி ரிமூவ் பண்ணுறது? கிரெடிட் என்கொயரியை ரிமூவ் பண்ண முடியாது, ஆனால் ரிமூவ் பண்ணலாம். ரிமூவ் பண்ணால் லோன் கிடைக்குமா? கிடைக்கும், ஆனால் கிடைக்காது. குழப்பமா இருக்குல்ல? இதே குழப்பம் தான் நிறைய பேர் மனசுல இருக்குது. ரொம்ப தெள்ள தெளிவாக இதில் நான் விளக்கத்தை சொல்றேன். நீங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சரி, ஓகே. அதாவது ஒரு கிரெடிட் ஹிஸ்ட்ரினா என்ன? கிரெடிட் ஹிஸ்ட்ரின்றது நம்ம எடுக்கக்கூடிய லோன் அப்படின்றதோட லிஸ்ட் வச்சுக்கோ, நம்ம எப்படி பணம் கட்டுறோம் அப்படின்றது எல்லாத்தையுமே வச்சுக்கோ. அது ஒரு கிரெடிட் ஹிஸ்ட்ரி, அவ்வளவுதான். இந்த ஹிஸ்ட்ரி சரியில்லைன்னா தான் நமக்கு லோன் ரிஜெக்ட் ஆகும். அப்போ லோன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா ஆப்வியஸா இந்த இடத்துல வந்துட்டு கிரெடிட் என்கொயரி, அந்த கிரெடிட் என்கொயரி ஆட் ஆகும். இப்போ கிரெடிட் ஹிஸ்ட்ரி வந்துட்டு நமக்கு சரியில்லை, இவ்வளவுதான் இருக்குது. ஆனா நம்ம இந்த ரீசன்னால நம்ம அதிகமான ஆப்ல ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கிரெடிட் என்கொயரி அப்படின்றது இப்படி ஏத்திரும். அப்ப என்ன ஆகும்? இதுக்கப்புறம் வரக்கூடிய ஆப்பெல்லாம் என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, நீங்க அதிக என்கொயரி வச்சிருக்கிறீங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்ல போனா, அதாவது ஒரு லோன் எடுத்து கட்ட முடியாத சூழ்நிலை வரும் பொழுது இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அடுத்த லோன் எடுக்க கட்ட கட்ட பார்த்துருக்கிறாரு. ஒருவேளை நம்மளும் இவருக்கு லோன் கொடுக்குறோம், அந்த லோன் எடுத்து கட்ட முடியாத சூழ்நிலை இவருக்கு வருதுன்னா வெளியில எங்கேயாவது பணம் ரெடி பண்ணி கொடுப்பாருன்னு பார்த்தா, இவர் என்னப்பா வந்துட்டு இங்க லோன் எடுத்து தான் நமக்கெல்லாம் கடனை கொடுப்பாரு போல, இது வேலைக்கு ஆகாது, அதனால கட் பண்ணு கட் பண்ணு அப்படின்ற மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இது ஒரு கேட்டகரி அப்படின்றது. இதனால தான் நமக்கு வந்துட்டு லோன் ரிஜெக்ட் ஆகுது. அதாவது வந்து கிரெடிட் ஹிஸ்ட்ரி, கிரெடிட் என்கொயரி இதனால தான் லோன் ரிஜெக்ட் ஆகுது. சரி, ஓகே. அது மேஜரா நம்ம வந்து கிரெடிட் என்கொயரி தான் பார்க்க வந்திருக்கோம். சரி, இந்த கிரெடிட் என்கொயரியை ரிமூவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. கிரெடிட் என்கொயரி அப்படின்றது பர்மனண்டா உங்களுடைய சிபில் ஸ்கோர்ல இருக்கிறது. சிபில் இருக்கும், பர்மனண்டா இருக்கும், அது மாறவே மாறாது. கிரெடிட் என்கொயரி அப்படின்றது எப்ப இதனுடைய வந்துட்டு தாக்கம் குறையும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இது மாறாது, ஆனா இதனுடைய தாக்கம் குறையும். அதனாலதான் சொன்ன பாத்தீங்களா, இது வந்துட்டு ரிமூவ் பண்ண முடியாது, ஆனா ரிமூவ் பண்ணலாம்னு சொன்ன பாத்தீங்களா. இது ரிமூவ் பண்ண முடியும், அதுக்கு நான் சொல்றேன் நான். அதாவது நீங்க வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் அல்லது ஒரு வருஷம், 6 மாசம் ஓகே தான், 3 மாசத்துக்கு மேலே ஓகே தான், எந்த லோனையும் ட்ரை பண்ணாம இருந்தீங்கன்னா அங்க கிரெடிட் என்கொயரி வந்துட்டு லிஸ்ட் இருக்கும் பாத்தீங்களா, அந்த லிஸ்ட் அப்படியே தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல so recently not credit record, அதாவது கிரெடிட் என்கொயரி எதுவும் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சைடு லிஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க. அதை டிக் மார்க் கொடுத்துருவாங்க. இம்பாக்ட் பாத்தீங்கன்னா வெரி லோ அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க, டிக் மார்க் கொடுத்துருவாங்க. அப்படி இருந்ததுன்னா இதனுடைய தாக்கம் குறையும். இப்போ என்ன ஆகும், இப்போ நீங்க ஒரு ஆப்ல ட்ரை பண்ணீங்க, இங்க வந்துட்டு சிபில்ல வந்து சரி பண்ணிட்டீங்க, கிரெடிட் ஹிஸ்ட்ரி லோன் ஏதாவது பெண்டிங்ல இருக்கு, ரைட் ஆஃப்ல இருக்கு, இல்லை வந்து என்பிஎல் இருக்கு, அதை வந்து கிளியர் பண்ணிட்டீங்க. இப்போ கிரெடிட் ஹிஸ்ட்ரி ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கு. இப்போ வந்துட்டு நீங்க லோனை வந்து அப்ளை பண்ண போறீங்க. இப்போ அப்ளை பண்ண போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போய் பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்க. இந்த கிரெடிட் ஹிஸ்ட்ரி இம்பாக்ட் அப்படின்றது அதில் காட்டாது.
ஏன்னா அதில் தான் வந்துட்டு லோ இம்பாக்ட் அப்படின்ட்டு காமிச்சிச்சுல, இல்லைன்னா வந்து இம்பாக்டே காட்டாது, டிக் மட்டும் அடிச்சு விட்ரும், எதுவுமே அந்த இடத்துல ஷோ காமிக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே இது ஓகே சிபில் கிளியரன்ஸ் இருக்குது பண்ணி விட்டாரு, லோன்லாம் கட்டி முடிச்சாரு, அடுத்து இதையும் வந்துட்டு இதுலையும் எந்த இதுவும் காட்டல, இது பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கிரெடிட் என்கொயரி அதையும் காட்டல அப்படின்னு அவங்க என்ன செய்யணும், அடுத்து லோன் அப்ரூவ் பண்ணிடுவாங்க. இல்லை ஃபர்தராக என்னென்ன செய்யணுமோ அந்த விஷயங்கள் அப்படின்றத கேட்பாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் எல்லாம் கேட்டு அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வருதான்னு பார்த்து உங்களுக்கு அப்ரூவ் பண்ணி லோன் அப்படின்றது கொடுக்கலாம். கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையா. ஸோ இப்போ இதனோட இம்பாக்ட் குறைஞ்சிச்சு. அப்போ இது பர்மனெண்ட்டாக என்னுடைய இதுல போகணும், இதை ரிமூவ் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 7 வருஷம் வெயிட் பண்ணுங்க. 7 வருஷம் வெயிட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சிபிலை விட்டு போயிடும். ஸோ அது வரைக்கும் உங்களுடைய சிபில்ல அது தக்கத்தம்பி ஆடிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ சிபில்ல அது வரைக்கும் இம்பாக்ட் கொடுத்துட்டு தான் இருப்பாப்புல. அது ஒரு 6 மாதம் நீங்கள் என்கொயரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட் ஆகிக்கிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ அது குறையாது, ரொம்ப அதிகமாக போயிடும். என்கொயரி பண்ணாமல் இதை அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ அதனுடைய இம்பேக்ட் குறையும். அதாவது வந்துட்டு இன்னும் சிம்பிளாக எளிமையாக சொல்ல போனால் வந்துட்டு ஒரு வேகமாக இந்த இடத்துல அடிச்சிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், இவன் நம்மளை அடிச்சுட்டான்டா அப்படின்றது தெரியும். ஆனால் இதனுடைய வலி என்னாகும், கொஞ்சம் டைம் போக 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 குறைய ஆரம்பிக்கும். ஒரு கட்டம் அதிகமாகலாம், அதிகமாயிட்டு ஆனால் குறைய ஆரம்பிச்சிடல. ஆனால் அடிச்சிட்டான் அப்படின்றது நம்ம மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும்ல, இவன் நம்மளை அன்னைக்கு அடிச்சிட்டான்டா இவன் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்துட்டு சிபில்ல எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 7 வருஷம் அப்படின்றது இருக்கும். சிபில் ஸ்கோர் அப்படின்றது பர்மனெண்ட்டான ஒன்று. இன்னொரு விஷயமும் இதில் இருக்கு. இதை நான் வீடி தமிழில் பேசுகிறேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நான் இதை நான் அங்கே பேசுகிறேன். உங்களுக்கு சிபில்ல கிரெடிட் என்கொயரி இருக்குன்னா அதை ரிமூவ் பண்ண முடியாது. ஒரு 3 மாதம் 4 மாதம் எதுவுமே அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அதனுடைய தாக்கம் குறையும். அதுக்கப்புறம் நீங்கள் பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிரெடிட் ஹிஸ்டரிலாம் கிளியர் பண்ணி விட்டு நீங்கள் அப்ளை பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகம். அது பர்மனெண்ட்டாக உங்களுடைய வந்துட்டு அக்கௌண்ட்லேருந்து அது போகணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு 7 வருடம் எந்த வித வந்துட்டு என்கொயரி எதுவுமே இல்லாமல் வெயிட் பண்ணணும். என்கொயரி இல்லாமல் கிடையாது, நாட்கள் போக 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 அது என்னம்னா ஒன்று ஒன்றா ரிமூவ் ஆகிட்டே போகும், ஒன்று ஒன்றா ரிமூவ் ஆகிட்டே போகும். அதனால அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் கரண்ட்ல என்ன பண்ணியிருக்கீங்களோ அது இப்போ நான் வந்துட்டு இன்னைக்கு பண்ணியிருக்கேன்னா வச்சுக்கோங்களேன், இன்னிலிருந்து 7 வருஷம் கணக்கில் இன்னைக்கு வந்துட்டு நான் பண்ணது போயிடும். அதுவே வந்துட்டு நான் நாளைக்கு ஒன்று பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் அது 7 வருஷம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் அப்படின்றத எடுத்துக்கிட்டு அதில் போயிடும். அப்படியே இப்படி தான் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு போய்கிட்டே தான் இருக்குமே தவிர ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு பர்மனெண்ட்டாக உள்ளே தங்கிடாது. 7 வருஷம் வெயிட் பண்ணால் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம். ஓகே கைஸ், வேறு ஏதாவது சந்தேகம் கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.